50 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you YOGADHANDAM Pon Partha Sarathi daily night 9 PM IST Vadapalani Chennai. In YouTuber Siddhar secrets 9382689894 9382689894. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். என்னன்னா தீபாவளி இந்த மக்கள் கொட்டு மழையிலையும் விடாமல் நல்ல அமர்க்களமாக கொண்டாடுறாங்க. தீபாவளியை நம்ம தான் நேரலையில் காமிச்சிருக்கோம். அட்டா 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 அட்டா. இது இப்போ மணி 9 ஆச்சா, எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாம் இருக்கிறதெல்லாம் காலியாக போய் எல்லாம் தூங்க போக போகிறாங்க. ஓம் அண்ணாசாமி ரத்தன பாக்கியந்தபுரம் 3 சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். இன்னைக்கு வந்து தீபாவளி பள்ளியற முடிய போகுது. 9 மணிக்கு நட சாத்திட்டாங்க. நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் காலதாமதமாகும். கூட்டம் இருக்குமா இருக்காதா தெரியாது, எல்லாம் வெளியூர் போயிருக்காங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையால் நன்மை. தீபாவளி எல்லாம் எப்படி கொண்டாடினீங்க? பொதுவாக பண்டிகைன்னாக்கா நம்ம மகிழ்ச்சி மட்டுமே எதிர்பார்க்குறோம், மகிழ்ச்சி மட்டுமே சிந்தனை பண்ணுறோம். நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு, அதில் தப்பு கிடையாது. இருந்தாலும் தெருவில் நடந்து போய் வரும்போது தான் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த தீபாவளி, பொங்கல் இல்லை வேறு எந்த ஒரு சிறப்பு பண்டிகையாக இருந்தாலும் உடல் நலத்தால் பாதிக்கப்பட்டு வேறு வழியே இல்லாமல் குடும்பத்தோட மருத்துவமனையில் போய் நின்றுன்னு இருப்பாங்க. அதில் இந்த சின்ன குழந்தைங்க இருக்கிற வீடுங்கன்னு பார்த்தா ரொம்ப வேதனையாக இருக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலையில் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா ஒட்டுமொத்த குடும்பத்தில் எல்லாருக்கும் மகிழ்ச்சி போயிடும். அந்த குழந்தைக்காக மருத்துவமனைக்கு டாக்டர்கிட்ட போகிறது வருதுன்னு இருக்கும்போது பண்டிகைன்றது அவ்வளோதான். இன்னும் சிலருக்கு பண்டிகை அன்று குடும்பத்தில் யாராச்சும் முக்கியமானவங்க இறந்துகிற நிகழ்ச்சியும் உண்டு. அதனால் இனிமேல் எந்த காலத்துலையும் அந்த பண்டிகையை அவங்க கொண்டாட முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையை இயற்கை உருவாக்கு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எந்த ஒரு பண்டிகையாக இருந்தாலும், எந்த ஒரு சாதாரண நாளாக இருந்தாலும், நாம் தினசரி செய்ய வேண்டிய ஒரே ஒரு கடமை நமக்கு என்னது? நன்றி கடனை திரும்ப செலுத்தணும். அழப்பங்க, எங்களுக்கு தெரியாதான் நாங்கள் யார்கிட்ட உதவி வாங்கினாலும் உடனே நன்றி சொல்லிடுவோம், thanks சொல்லிடுவோம். நன்றியை மறப்பமாக்கோம். எங்களுக்கு வசதி வரட்டும், நாங்கள் பாருங்கள் எங்களுக்கு உதவி செஞ்சவங்களெல்லாம் என்ன மாதிரி பண்ண போகிறோம். நீங்கள் வந்து எங்கள் வீட்டாண்ட கேட்டு பாருங்க, நான் எவ்வளோ நன்றியோட உள்ளவன் அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ நேரலை பிரார்த்தனைன்றது எதுக்காக? உங்களுக்கு தெரிந்த பல வழிமுறைகளில் நீங்கள் கோயிலில் சாமி கும்பிட்டு, வீட்டில் போய் பூஜை பண்ணி, மனசுக்குள்ளே இருந்த குறை சமஸ்கிருத மந்திரம், தமிழ் மந்திரம் எல்லாம் சொல்லி வேண்டிக் கொண்டு உங்களுடைய பிரச்சனைகள் தீரவில்லை, கஷ்டங்கள் தீரவில்லை அப்படின்னா தான் நேரலை. இதில் நம்ம சொல்கிற ஒரே கருத்து என்ன? உங்கள் வாழ்க்கையில் இப்போ உங்களுக்கு என்ன வயசு? 20 வயசு, 30 வயசு, 40 வயசு, 50, 60, 70, 80 வயசில் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேரை சந்திச்சிருப்பீங்க? ஒவ்வொரு நாளும் இறைவன் பலவித வடிவமாக வந்து உங்களை சந்திக்கிறார். மனிதன் தெய்வமாகலாம், தெய்வம் மனிதனாகவும் ஆகலாம் இல்லையா? மனிதன் தெய்வமாகும் போது தெய்வம் மனிதன் ஆகாத ஆகும்ல. அப்படி ஆகும்போது அப்படியே சொல்கிறாங்களே, அதான் கம்பெனி அவுட்லெட், கம்பெனிலேருந்து அப்படியே தயாரித்து அப்படியே நேராக நாங்களே கொண்டு வந்து கொடுக்குறோன்ற மாதிரி. அப்படியெல்லாம் இல்லாமல் கடவுள் அருள்வானா அப்படியே வரமாட்டார். ஏற்கனவே தன்னால் உருவான ஏதோ ஒரு மனித வடிவத்தில் வந்து நமக்கு உதவி செஞ்சுட்டு போவார். வானத்திலிருந்து அதிசயம் நிகழுமா? அப்படியே சினிமாவில் வர மாதிரி ஜம்மன் வந்து கடவுள் வந்து நிற்பார். ஆனால் நிற்பார். அதெல்லாம் வந்து சில நேரங்கள் சில சூழ்நிலைகள் சிலருக்கு நடக்கும், மற்றவங்களுக்கு உணர்வுபூர்வமாக நடக்கும், அனுபவ ரீதியாக நடக்கும். கடவுள் மாதிரி வந்து என்னை காப்பாற்றினார் அப்படின்னு உண்மை. அது அந்த மாதிரி சூழ்நிலை அனுபவங்கள்லாம் கிடைச்சாதான் அது உணர முடியும். எல்லாருக்கும் எப்பவுமே கிடையாது. அதனால்தான் இந்து மதம் இறைவனை பலவித வடிவங்களாய் ஏற்றுக்கொள்கிறது, பலவித வடிவங்களாய் வணங்குகிறது, பலவித வடிவங்களாய் அந்த தாசா அனுபவம் பக்தியை நான் இறைவனை என்னுடைய தாயாக நினைத்து வணங்கலாம், தந்தையாக நினைத்து வணங்கலாம், கணவனாகவும் நினைத்து கொள்ளலாம், மனைவியாக நினைத்து கொள்ளலாம், குழந்தையாக நினைத்து கொள்ளலாம். இன்னும் ஒரு அளவுக்கு சிவபெருமான் நம்ம தாத்தாவும் ஆகிறார். பாட்டையான்னு சொல்லுவாங்க. எங்கே திருநெல்வேலி பக்கம் இந்த பக்கம்லாம் நிறைய இடங்கள்ல சிவபெருமானுக்கு பாட்டையான்னு பேர். பாட்டனுக்கு ஐயா, பாட்டனாலே தாத்தா தானே. அந்த பாட்டனுக்கு ஐயா யாரு? முப்பாட்டன். இப்படி இறைவனை மிக உயர்ந்த தாத்தாவாக ஆக்குறாங்க. சித்தர்களுக்கு தாத்தான்னு ஒரு பெயர் உண்டு. நம்ம இது பாருங்க, வேங்கட சுப்பானந்தான சித்தர். இவருடைய குரு பூஜை வந்து 129ஆம் ஆண்டு குரு பூஜை விழா 2/11/2023 ஞாயிற்றுக்கிழமை சென்னை வண்ணாரப்பேட்டை ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமி ஜீவசமாதி மற்றும் மடம். இது எங்கே இருக்குன்னா
பழைய மகாராணி திரையரங்கம், வண்ணாரப்பேட்டை மகாராணி திரையரங்கம். அது பக்கத்தில் போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு இருக்குது. அந்த போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க கோதண்டராம தெருவில் ஐயாவுடைய ஜீவசமாதி. மெட்ரோவில் வந்தால் தியாகராயா காலேஜ் மெட்ரோன்னு கேட்டு தியாகராயா கல்லூரி மெட்ரோவில் இறங்கி எதிர்க்க வந்துடலாம் எளிமையாக.
இந்த இடத்துக்கு இப்போ தாத்தா கோயில்னே பேர். இந்த மாதிரி நிறைய சித்தர் ஜீவசமாதி தாத்தா கோயில்னே இருக்குது. இப்படி இதுக்கெல்லாம் மேலே பாரதியார் ஒரு படிக்கு போய் கடவுளை, இறைவனை, கண்ணனை வேலைக்காரன் கூப்பிட்டார். கண்ணன் என் சேவகன். என்னென்ன வேலை செய்வார், என்ன வேணாலும் செய்வார். அவர் செய்ய மாட்டேன்னு சொல்லாத எந்த வேலையும் கிடையாது. அப்படி நமக்கு வேண்டிய வகையெல்லாம் கடவுளை நினச்சி தெரிஞ்சு நாம் பிரார்த்தனை என்ற பெயரால் வேணும், எனக்கு இது வேணும் அது வேணுன்றனால கடவுளை நமக்கேற்ற மாதிரி இயங்க வைக்க பார்க்குறோம். அப்படி இயங்கணும்னா நம்முடைய எண்ண அலைகள்லாம் எப்படி இருக்கணும்? கடலில் அலை பாய்கிற எண்ண அலைகள் எல்லாம் மாறி, உடல் முழுக்க இருக்கிற எண்ண அலைகள் எல்லாம் மாறி படுக்க நிலையிலிருந்து உயர்ந்த கோபுரம் போன்ற நிலைக்கு மாறணும். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மையே நன்மையே நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ ஏ ஓ ஏ இம். ஆ உ ஏ ஓ ஏ. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ. ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள், எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி.
ஆ உ இ ஓ ஏ இம். தீபாவளியெல்லாம் கொண்டாடிட்டீங்களா? மகிழ்ச்சியாக இருந்தீங்களா? மற்றவங்களை மகிழ்ச்சிப்படுத்துனீங்களா? இனிமேல் எப்போ எங்கே நம்ம யாரை சந்தித்தாலும் அலைபேசியில் அழைத்தாலும் என்ன பண்ணணும்? வணக்கம் சொல்லிவிட்டு அதோட நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுகன்னு சொல்லுங்கள். இது வந்து ஆ உ இ ஓ ஏ எம், ஆ உ இ ஓ ஏ எம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ, ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ ஓ ஆ ஓ ஆ உ இ ஓ ஆ உ ஏ ஓ ஏ ஆ ஓ ஆ உ ஏ ஓ ஏ ஆ ஓ ஆ ஆ ஓ ஏ ஓ ஏ இம், ஆ ஓ ஆ ஓ ஏ ஓ ஏ ஆ ஓ ஏ ஓ ஏ ஆ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. சித்தர்கள் கவசம் காக்க காக்க சித்தர்கள் காக்க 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 கவலைகள் போக்க உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க அன்பே சிவமென திருமூலர் காக்க அச்சம் அகற்றி அருணகிரிநாதர் காக்க ஆனந்தம் தந்து போகர் காக்க இமைப்பொழுதும் நீங்காது இடைக்காடர் காக்க ஈன்ற தாயாய் தாயுமானவர் காக்க. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ, ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி மகிழ்ச்சி நல்லோர் நன்றி பிறகு.
சஞ்சலம் ஏன் மனமே சிவனடி தஞ்சமான பினுமே, என் செயலால் ஆவது ஒன்றுமில்லை என்றே நின்றால் ஏதும் துயரில்லையே. இந்த சூதை ஆ ஓ ஆ ஓ ஆ ஓ ஆ ஓ ஏ ஓ ஏ ஆ ஓ. அது எங்கே இவர் சீக்கிரம் வரும்னே அவர் எதிர்பார்க்கல. ஆ ஓ ஏ ஓ ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ ஏ ஆ ஓ இ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ இதுக்கு ஆ ஓ பக்கம் நாலு ஏற்பாடு பண்ணிக்க. ஆ ஓ புருவர் அப்படி ஒரு ஆ ஓ ஏ ஓ என்ன ஆ ஓ இ ஓ ஏ எம் ஆ ஆ ஓ ஆ ஓ ஏ ஓ ஏ. ஏன்னா கடையில் போகாமல் கோயில் கிடையாது. ஆ போதும் போதும் ஸ்வீட். ஆ ஆ ஆ ஆ ஓ இ ஓ ஏ ஆ ஓ ஏ ஓ ஏ எம்.